இப்போது கூட இஸ்ரேல் உடன் உறவுகளை தொடரவே சவுதி விரும்புகிறது – உண்மையை உடைத்த வெள்ளை மாளிகை! இஸ்ரேல் மற்றும் சவுதி அரேபியா இடையே இதற்கு முன்பு நடந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும் என்றும், இஸ்ரேல் உடன் நல்லுறவை தொடரவே சவுதி தற்போதும் விருப்பம் தெரிவித்துள்ளது என அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி தெரிவித்துள்ளார். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் உச்சமடைந்து வரும் நிலையில் சவுதி அரச குடும்பத்தினர் அமெரிக்க தலைவர்களை சந்தித்து பேசி வருகின்றனர். கடந்த அக்டோபர் பதினான்காம் தேதி சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபைசல் பின் பர்கான் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் பிளிங்கனை சந்தித்து பேசினார். இதேபோல் அக்டோபர் முப்பதாம் தேதி சவுதி பாதுகாப்புத்துறை அமைச்சர் Khalid bin Salman Al Saud அமெரிக்க பாதுகாப்புத்துறை ஆலோசகர் ஜேக் சுல்லிவானை சந்தித்து பேசினார். அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு சவுதி தலைவர்கள் மற்றும் அமெரிக்க தலைவர்களிடையே பலமுறை பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளன. ஆனால் இஸ்ரேலின் வேகம் குறையவில்லை, மாறாக அதிகரித்து கொண்டே செல்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க சவுதி தலைவர்கள் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் குறித்து அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பியிடம் ஊடகவியலாளர்கள் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பினர். குறிப்பாக காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்கள் காரணமாக அந்நாட்டுடன் சவுதி அரேபியா ஏற்கனவே நடத்தி வந்த பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வருமா, சவுதி இஸ்ரேல் தூதரக உறவுகள் மேலும் உறவுகளை மேம்படுத்துதல் போன்றவை பாதிக்கப்பட்டுள்ளதா என கேள்வி எழுப்பினர். இதற்கு பதில் அளித்த ஜான் கிர்பி, தற்போது இரு தரப்பும் இஸ்ரேல் போர் குறித்து விவாதித்தோம், அதில்தான் கவனத்தை செலுத்தி வருகிறோம். ஆனால் சவுதியுடன் பேசிய வரையில் அவர்கள் மீண்டும் இஸ்ரேல் உடன் உறவுகளை தொடரும் பாதைக்கு மீண்டும் வந்துவிடுவார்கள் என்று நம்புகிறேன். அதனை சவுதி தரப்பிலும் உறுதி செய்துள்ளனர். அதில் அவர்களும் ஆர்வமாக உள்ளனர். ஆனால் தற்போதுள்ள இஸ்ரேல் சவுதி பேச்சுவார்த்தையை இப்போதே தொடங்கிவிட முடியாது. இஸ்ரேல் உடன் சவுதி தனது உறவுகளை நார்மலைசேஷன் செய்ய வேண்டும் என்பதில் நாங்களும் ஈடுபாட்டுடன் உள்ளோம். சவுதியும் ஈடுபாட்டுடன் தான் உள்ளது என்றார் ஜான் கிர்பி. முன்னதாக சவுதி பாதுகாப்புத்துறை அமைச்சரை சந்தித்த பிறகு பேட்டியளித்த அமெரிக்க பாதுகாப்புத்துறை ஆலோசகர் ஜேக் சுல்லிவான், தங்களது நட்பு நாடான சவுதி அரேபியாவின் பாதுகாப்புக்கு ஈரான் மற்றும் அதன் நட்பு நாடுகளிடமிருந்து வரும் மிரட்டல்களை எதிர்கொள்ள அமெரிக்கா சவுதிக்கு உதவும் என தெரிவித்தார். எனவே சவுதி தலைவர்கள் பாலஸ்தீன மக்களை இஸ்ரேலிடமிருந்து பாதுகாக்க அமெரிக்க தலைவர்களை சந்தித்தார்களா அல்லது ஈரானிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள சந்தித்தார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது.